சரி, என் பேர் முத்துகிருஷ்ணன். நான் ஒரு இயற்கை ஆர்வலர். இயற்கை ஆர்வலர்னா என்ன தெரியுமா? சரி, முதல்ல கேள்வி கேட்டாலே முகம் சுருங்கிருதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் ஹாப்பியா இருப்போம். Just fun. இந்த இடத்துல சந்தோஷமா இருக்கிறதா நம்ம வந்திருக்கோம். சந்தோஷம் இருக்கிற என்விரான்மெண்ட்டோட நம்ம எல்லாம் இணைந்து பயணிக்கிற ஒரு பயணம், ஒரு மென் நடை, இயற்கை நடை, இதை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோங்க. விருதுநகர் மாவட்டத்துல பள்ளி கல்வித்துறை சார்பாக ஏற்படுத்தப்பட்ட, மாவட்ட ஆட்சியரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆறாயிரம் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வை கொடுக்கறதுக்கு தான் இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கோம். இந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு என்கிறது நமக்கு மட்டும் இல்லாம நம்மளை சார்ந்த பீப்புள்ஸுக்கு, நம்ம வீடுகள்லையும் நம்மளோட நண்பர்கள்ட்டையும் இந்த விஷயங்களை நம்ம சொல்லி எடுத்துட்டு போயிட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதற்காக தான் இந்த ஒரு அற்புதமான இடம். இப்போ நம்ம ஒரு காடு போல பாத்தீங்கன்னா பக்கத்துல எவ்வளவு அருமையா அந்த இந்த பறவைகளோட சத்தம், தேன் சீட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பறவை சின்ன போது ரொம்ப அழகா தேன் சீட்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பாக்குறதுக்கு ரம்மியமா அழகா இருக்கும். இதே போல காடுகள்ல போகும்போது நமக்கு ரொம்ப மனசு அமைதியா இருக்கும். இப்போ இது மழைக்காலம். இப்போ இந்த கல்லூரியோட நிலப்பரப்புல பாத்தீங்கன்னா இப்போ எங்க பார்த்தாலும் ஒரே கிரீனிஷா இருக்கு. இந்த பசுமையான இடத்த பார்க்கும்போது நமக்கு எப்பொழுதுமே மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. பாத்தீங்கன்னா பட்டாம்பூச்சி பறக்குது பாத்தியா? எந்த இடத்துல காற்று சுத்தமா இருக்கோ அந்த இடத்துலதான் பட்டாம்பூச்சிகளும் தட்டான்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன அந்த பூச்சி இனங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் காற்று இந்த இடத்த சுத்தமா இருக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த சின்ன சின்ன நுண்ணுயிரிகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மளை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் நாம இதுக்கப்புறம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அங்க ஒன்று கூடியிருக்கோம். சரியா? இந்த நிகழ்ச்சி மூலியமா நிச்சயமா நம்மளோட விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு கண்டிப்பா நன்றி சொல்லணும். அதன் கீழே செயல்படக்கூடிய பள்ளி கல்வித்துறை மற்றும் சப் கலெக்டர் மேடம், இந்த மாதிரி நிறைய பேரோட மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் இவங்களோட தொடர்பால தான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாவட்டம் முழுக்க இருநூறு மாணவர்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் இந்த ஒரு சந்திப்பை ஏற்படுத்துறோம். இந்த சந்திப்புல நிறைய கலந்துரையாடல் வேணும், இயற்கையை ரசிக்கணும். பொதுவாக இவ்வளவு சத்தமாக பேசக்கூடாது காடுகள்ல வந்து. சரியா? ஒரு காடுகள்ல உள்ள போகும்போது ரொம்ப அமைதியா ரம்மியமா ஒரு விஷயத்த காதுகளால கேட்கணும், உணரணும். சரியா? காடுகள்ல போகும்போது எந்த ஒரு பொருளையும் கொண்டு போகக்கூடாது ஒண்ணு. அதே போல காடுகள்ல இருந்து வெளியில நீர்நிலைகள்லயோ அல்லது அடர் காடுகள்லயோ போராடங்கள்ல இருந்து காடுகள்ல இருந்து வெளியில எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது, உள்ள எதுவும் கொண்டு போகக்கூடாது. ஒரு நினைவுகளை மட்டும், அழகான நினைவுகளை மட்டும்தான் நம்ம காடுகள்ல இருந்து வெளில கொண்டு எடுத்துட்டு வரணும். இது ஒண்ணு. இது ஏன் சொல்றேன்னா, நம்ம பயணங்கள்ல இந்த பாலித்தீன் பேப்பரு, இந்த நிறைய பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் கொண்டு போவோம் இல்லையா, அதை கொண்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான். ரைட். இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க ஒரு பத்து செகண்ட், வெறும் நான் சொல்ற பத்தே செகண்ட் கண்ணை மூடி அமைதியா இந்த இடத்துல நீங்க என்ன சத்தங்களை உங்களால உணர முடியுதுங்கிறத இப்ப நம்ம லைவா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வகுப்பறைகளை தாண்டிய ஒரு பயணம் வேண்டும். ஏன்னா சுவருக்குள்ள நம்ம கத்துக்கிறத விட இந்த சரௌண்டிங்ல, சூழ்நிலைகள்ல, வெவ்வேறுபட்ட நிலங்கள், வெவ்வேறுபட்ட நிலப்பரப்புகள்ல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் ரொம்ப நிறைய இருக்கு. சரிங்களா? இப்ப பத்து செகண்ட் நான் கண்ணை மூ நீங்க மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணுங்க. அதை கவுண்ட் பண்றதை கூட நீங்க நினைக்க வேணாம். பக்கத்துல என்னென்ன பறவைகள் சத்தம் கேட்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டு இப்ப எனக்கு சொல்லணும். இதான் நம்ம ஆக்டிவிட்டியோட முதல் கட்டமே இதுதான். ஆரம்பிக்கலாமா? கண்ணை மூடலாம். இப்ப வேற என்ன ஃபீல் பண்ணீங்க இந்த இடத்துல? உங்களுக்கு எப்படி இருந்தது? என்னென்ன சத்தங்கள்லாம் கேட்க கேட்க முடிஞ்சது?
பேர்ட்ஸு.
ம்,
காத்.
காத்தோட சவுண்டை உணர்ந்தீங்க. Super super. ஆ, அவ்வளோதான்.
என்ன பேர்டுன்னு சொல்லாமா?
ரைட்.
என்ன பேர்ட்ஸ் சத்தம் கேட்டுச்சுன்னு தெரியலாமா? பேர்ட்ஸ் ஒன்று கேட்டுச்சு, பேர்ட் தெரில. Okay, right.
இருக்கட்டும், எல்லா கடவுள்களுமே மலைகளையும் இயற்கை சார்ந்த இடங்களையும் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் அந்த இயற்கையோடு ஒன்றிய வாழ்வியலையும் மனிதர்களை தாண்டிய ஒரு விஷயத்தை இயற்கையிட்ட கத்துக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு காடுகளில் பயணம் பண்றது, கோயில்களில் போறது. கோயில்கள் போறது எதுக்கு நினைக்கிறீங்க? பொதுவான தமிழ் கோயில்களில் நீங்க மலைகள்லாம் போய் போயிருப்பீங்க. இந்த பக்கம் சதுரகிரி மலை பக்கத்துல இருக்கு. இந்த மலை பிரதேசத்தெல்லாம் போறது எதுனா கடவுள் எதை செய்வார்னா கடவுள் எதை செய்ய மாட்டாரு. இயற்கை உங்களை குணப்படுத்துது. அங்க நிறைய மூலிகை செடி இருக்கு, நிறைய மரங்கள் இருக்கு, நல்ல காற்று கிடைக்குது, நல்ல கிரீனரியான ஒரு பசுமையான இடத்தை பார்க்கும்போது ஜப்பான்ல இதான் சொல்றாங்க, ஃபாரஸ்ட் பாத்திங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 டென்ஸ் ஃபாரஸ்ட், ஒரு அடர் காடுகள்ல ஒரு மலை பிரதேசங்கள்ல போயிட்டு வரும்போது மனசு ரிலாக்ஸ் ஆகுது. இதுக்குதான் வந்து ஐடி கம்பெனிஸ்லாம் அந்த டூர்லாம் அனுப்புவாங்க. டூர்னா கோவா போறது தான் டூர் அப்படி கிடையாது. பக்கத்துல இருக்கிற ஒரு வனங்களுக்கு, காடுகளுக்கு, ஒரு சின்ன சின்ன இடங்களுக்கு, மலைகளுக்கு நம்ம ஃபேமிலியோட இல்லை தனியாவோ நம்ம அப்படி போயிட்டு வரும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். இப்போ கூட நம்ம தமிழ்நாடு அரசு வந்து ஆரம்பிச்சாங்களே ட்ரெக் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்தந்த பகுதிகளில் இருக்கிற மக்களை வந்து கொண்டு போறாங்க. அவங்க வந்து அழைச்சிட்டு போயிட்டு காடுகளில் வந்து பயணம் செய்ய வைக்கிறாங்க. இது ஏன்னா காடுகள்ல ம மனிதன் பயணம் செய்யும் போது அதுல இருக்கிற விஷயத்தை கத்துக்கிறதுக்காகவும் மன அமைதிக்காகவும் மன நிம்மதிக்காகவும் மற்ற சுற்று சுற்றுப்புறங்கள்ல என்னென்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் வந்து இன்னைக்கு காலையில ட்ரெக் ப்ரோக்ராம் செண்பக தோப்புல இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த இயற்கை வளங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தான் அந்த கன்சர்வேஷன் கனெக்ட் அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஆசிரியர்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து, எங்களுக்கு பயிற்சி கொடுத்து, உலகத்துல இருக்கிற நிலப்பரப்பு, வெவ்வேறு நிலப்பரப்புகள்ல என்னென்ன உயிரினங்கள்லாம் வாழுது, ஒன்று கூடிக்கிட்டு இருக்கு, ஒரு மரத்தோட பறவைக்கு என்ன தொடர்பு, அந்த மரத்தோட சருகுகளுக்கும் அந்த பூமிக்கு என்ன தொடர்பு, உரங்கள் எப்படி தயாராகுது, சரிங்களா, இயற்கை எப்படி அழிக்கப்படுது, காலநிலை மாற்றம்னா என்ன, இப்படி பல்வேறு விஷயங்களை நிறைய விஷயங்கள் நமக்கு பகிர்ந்துருக்காங்க. அதை ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம கொண்டுட்டு போயிட்டு நீங்களும் பக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளி மாணவர்களுக்கு உங்க பள்ளிகள்லையும் இந்த விஷயத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கணும். இந்த உலகம் முழுக்க இருக்கிற காலநிலை மாற்றத்தை நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனி மனிதனும் மேல இணைந்தால் மட்டும்தான் இதை மாற்ற முடியும். இது யாரோ ஒரு பெரிய பூத சக்தி கடவுளாலேயோ அல்லது ஒரு அரசியல்வாதியாலேயோ இதை சரி செய்ய முடியாது. ஏனென்றால் அளவுக்கு மீறிய நுகர்வு கலாச்சாரத்தினால் இந்த இயற்கையை ரொம்ப சீரழிச்சிட்டோம்.
சரிங்களா? இன்னைக்கு டெல்லியில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பேச போனோம்னா உங்களுக்கு தலையே சுத்திரும். காத்துல பார்ட்ஸ் பெர் மில்லியன் சொல்லக்கூடிய பிபிஎம் அளவுல காத்துல இருக்கிற நுண்துகள்களோட அளவு இருநூறு மடங்கு அதிகமா இருக்கும். அவ்வளவு மோசமா கேட்டா நம்ம என்ன செஞ்சிட்டோம், எட்டுல அதாவது எட்டு லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த கார்பன்ல, அது எட்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியே ஒரே அமைதியா இருந்திருக்கு. கார்பன் ஃபுட் பிரிண்ட் சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, கார்பன் மோனாக்சைடு, இந்த அம்மோனியாவோ இந்த வாயுக்கள் வந்து ஒரு நிலையா இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வந்த ஒரு இருநூறு வருடங்கள்ல இந்த மனித சமூகம் வந்து வளர்ச்சிங்கிற பேரால அப்புறம் இந்த இயற்கையை அளவுக்கு மீறி வந்து களவாடிட்டாங்க கூட சொல்லலாம். ஆமா, இயற்கையை எல்லா பக்கமும் சீ சீர்கெட்டு ரொம்ப வீணாக்கி ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையை கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு ஆஹ் நம்மெல்லாம் ஒரு காலநிலை அகதிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம் இந்த இடத்துல. காலநிலை அகதிகள்னா என்ன? அகதிகள்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? அகதிகள்னா என்ன? ஒரு போரினாலேயோ ஒரு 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 கிராமமோ ஒரு நகரமோ ஒரு பெரிய நாடோ அழியும் போது மக்கள் வேறு தேசங்களுக்கு, இலங்கையிலிருந்து வந்த மாதிரி அகதிகள் வெவ்வேறு இடங்களுக்கு மக்கள் பிழைப்பை தேடியும் வாழ்வை தேடியும் உணவை தேடியும் இருப்பிடத்தை தேடியும் பயணிக்கக்கூடிய ஒண்ணு அகதிகள். இப்ப நாம எந்த டைம் ஆஃப் பீரியட்ல இருக்கோம் தெரியுமா? இப்போ அடுத்த வர சந்ததிகள், நம்மளோட பிள்ளைகள், நம்மளோட குழந்தைகள், அடுத்த தலைமுறைகள் எல்லாம் காலநிலை அவதிகளாக அகதிகளாக மாற போறாங்க. காலநிலை அகதிகள்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ டெல்லியில வந்து இப்போ இந்த தீபாவளிக்கு அப்புறம் இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை அங்க காற்று மாசுபட்டு இருக்கு. ஒரு இரண்டு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம் வெளியில இருந்து சிட்டி உள்ள வேலை பார்க்கறவங்க கூட அங்கிருந்து வெளியில போய் ரொம்ப தூரம் வெளியில வீடு எடுத்து தங்கியிருந்து வேலைக்கு வர அளவுக்கு ஒரு சூழ்நிலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க அளவுக்கு மீறிய கட்டுப்பாடற்ற மாசு. புரியுதா? உலக நாடுகள்லயே டெல்லி வந்து ஐந்தாவது இடத்துல இருந்து இப்ப முதல் இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்கு. எதுல? வளர்ச்சி இல்லையா, இயற்கை வளத்தை மேம்படுத்துறது இல்லையா? நம்மளோட தலைநகரமே இப்படி பாழ்பட்டு கிடக்கிற ஒரு மோசமான சூழல் இருக்கும். நம்ம ஊருக்கு அந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாம இங்கிருந்து அந்த விஷயங்களை ஆரம்பிக்கணும். அந்த களப்பணியை நாம நம்ம வீடுகள்ல இருந்து தொடங்கணும், இயற்கையை பாதுகாக்கணுங்கிற அப்படி ஒரு மோசமான சூழல் மனிதர்கள் பயன்படுத்திய இந்த ஒரு ஒரு இது சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய பேரிடரை உருவாக்கிட்டு இருக்காங்க. டெல்லியில இன்னைக்கு மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கு. அதே போல நம்ம மாவட்டத்துல விருதுநகர்லயே இந்த மாதிரி சூழல்கள் பின்னாடி நிச்சயமா வரும். இந்த பேரிடர்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்க்கைன்னு மாறிட்ட பிறகு இதை பத்தி புரியாம நம்ம போயிட்டு இருக்கிறது புண்ணியமே இல்லை. சரிங்களா? இப்போ இவ்வளவு விஷயங்களை பத்தி பாடப்புத்தகங்களை நமக்கு உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்க முடியாது. அதனாலதான் இப்படி சுற்றுச்சூழல் வகுப்பறைகளை நேச்சரான பிளேஸ்ல நீர்நிலைகளுக்கு கொண்டு போறதும், இந்த மாதிரி மரங்கள் சார்ந்த காடுகள் சார்ந்த பகுதிகளில் மாணவர்களை கொண்டுட்டு வரும்போதும் இதுல என்ன மாற்றங்கள் நிகழுங்கிறது நேரடியாக களப்பணியில உங்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். இதன் மூலியமா புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு இளம் பசுமை ஆர்வலரை உருவாக்கணும், நீங்க களப்பணியில செயல்படணும், நாம எல்லாரும் இதுல இணைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிறப்பு பயிற்சி முகாம் ஒவ்வொரு வாரங்களையும் சனிக்கிழமையில ரொம்ப மாணவர்களை சந்திச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த அமைதியை கலைத்து நாம இப்போ இந்த ஆக்டிவிட்டிஸ்ல ஒண்ணு ஒண்ணா நம்ம இன்வால்வ் ஆகிறோம். இப்போ சொன்னாங்க இல்லையா, அந்த பறவையை அந்த காற்றை கவனித்தேன்னு சொன்னாங்க. இந்த காத்தடிக்கிற சவுண்டை கவனிச்சாங்கன்னா அப்போ எவ்வளவு அமைதியா ஒரு மனநிலையை இந்த இந்த இடம் ஏற்படுத்துது. மனிதர்கள்ல இருந்து தூரம் போக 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 நமக்கு ஒரு ஒரு நல்ல அனுபவத்தை நம்மளால பெற முடியும். இயற்கையில உங்களை மூழ்க வைக்கிறதும் இயற்கையை பத்தி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுக்கறதுனால உணர வைக்கிறது.
கத்துக் கொடுக்கறதுங்க வேற, உணர்றதுங்க வேற. நம்ம சொல்லிட்டு இருப்போம், நம்ம பாடங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, பள்ளிகளை நிறைய ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. சொல்லி கொடுத்து எல்லா விஷயங்களை கத்துக்க முடியாது. நீங்கள் நீங்க உணர வேண்டும். இங்க இருக்கிற புல்வெளிகள், சார் சொன்னாங்க இல்லையா, இங்க இருக்கிற புல்வெளிகள், இங்க இருக்கிற பறவைகள், பூச்சிகள், அட்டைகள், எல்லா விஷயங்களையும், ஊர்வன பரப்பன எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்தை நாம் எல்லாரோடையும் சேர்த்து பங்கு போட்டுக்கணும். நாம மட்டும் இந்த உலகத்தோட முதலாளிகள் அல்ல, நாம மட்டும் இந்த உலகத்தோட எஜமானர்கள் அல்ல. நாமளும் இந்த பூமிக்கு வந்த ஒரு விருந்தாளி தான். நாமளும் ஒரு சாதாரண மனிதன், ஒரு ஜந்து. நாமளும் இந்த உலகத்துல ஒரு உயிரி. எல்லா உயிர்களையும் அடிமைப்படுத்தி வாழக்கூடிய அந்த கலாச்சாரத்திலிருந்து நம்ம மாற வேண்டும். இந்த விழிப்புணர்வை அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பயிற்சி முகாம் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து பல்வேறு கணப்ப களப்பணிகள்ல நீங்க கேள்விகள் கேட்கணும். இது இது இஸ் நாட்டிய வகுப்பறை, there is no Waals. சரியா? எந்த சுவர்கள் இல்லாம ஒரு திறந்த வகுப்பறை. கற்றுக்கொள்ள உலகம் நிறைய நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. நிறைய கற்றுக் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பயிற்சி ஆசிரியர்கள் இருக்காங்க. நீங்க கேள்விகள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த இயற்கையை ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு. கேள்விக்கு போலாமா? யார் முதல்ல அந்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறீங்க? இங்க
திரும்ப இந்த என்விரான்மெண்ட்லாம் சரி பண்ணலாமா, இல்லை இப்படியே தான் கண்டினியூ ஆகுமா?
சரி, முதல்ல இந்த விழிப்புணர்வை மக்கள் கொண்டு போகணும். பணிகளை நாம முதல்ல நம்ம களத்துல இருந்து ஆரம்பிக்கணும். சரியா? சரி பண்ணலாங்கிறது உங்களோட ஒரு நம்பிக்கையான வார்த்தைக்காக தான் சொல்றது. ஆனா நாம பண்ணின மனிதர்கள் பண்ண வேலையை சரி பண்ணணும்னா இன்னும் பல நூறு ஆண்டுகள் ஆகும். பூமியில அவ்வளவு வேலைகள் செஞ்சிட்டோம். புரியுதுங்களா? இங்க இருக்கிற வளங்கள்லாம் எடுத்துட்டோம், அங்க இருக்கிற மண்ணில் இருக்கிற தங்கத்தெல்லாம் எடுத்துட்டோம், பெட்ரோல்லாம் எடுத்துட்டோம், நிலக்கரி எல்லாம் எடுத்துட்டோம், நேச்சுரல் சோர்ஸ் எல்லாம் பயன்படுத்த நம்ம வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா பயன்படுத்திட்டோம். இது பேர் நுகர்வு கலாச்சாரம். நம்ம கன்சியூம் பண்ணிட்டோம். அதை நம்ம வந்து ஒரு அளவு, இப்போ ஒரு மரத்தை வெட்டுறோம், வீடு தே வீடு கட்டுறோம், இல்லை ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸுக்காக ஒரு வளர்ச்சிங்கிறதுக்காக பண்ணோம். அந்த மரத்துக்கு பதிலாக வெட்டணுங்கிறது ஜீவோ. ஒரு மரம் ஒரு மரத்தை வெட்டினா மரம் வைக்கணுங்கிறது ஒரு ஜீவோ இருக்கு, கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு. அதை நம்ம முறையா ஃபாலோ பண்றோமா? அல்லது நெடுஞ்சாலைத்துறை நீங்க போகும்போது எத்தனையோ மரங்கள் வெட்டப்பட்டிருக்கோம், அதுக்கு எதிராக நம்ம கேள்வி கேட்கிறோமா? பக்கத்து வீட்டுல அந்த வந்து போர்டை மறைக்குது, இந்த பறவைகளோட எச்சங்கள் வந்து கீழப்படுது, எங்க வீட்டுக்கு முன்னே இலையாகுது அப்படின்னு ரொம்ப ஒரு மோசமான ஜந்து தான் மனிதர்கள். நிச்சயமா கண்டிப்பா புனிதர்கள் இருக்கிறார்கள், மனிதர்களில் நிறைய பேர் புனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனா மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் நம்ம வந்து அதை நம்ம வந்து கவனிக்கப்படுறதே இல்லை. அப்ப நம்ம அந்த ஒரே ஒரு விஷயம், நம்ம பக்கத்து வீட்டுல ஏன் அந்த மரம் வெட்டப்படுது, ஏன் இந்த ஈபி லைனை நமக்கு ரெண்டு கிளைகளை நமக்கு வந்து அந்த டச் ஆகிற கிளைகளை விட்டு ரெண்டு பக்கமும் விரிஞ்சு போற மாதிரி நம்ம ஒரு வி ஷேப்ல ஒரு இது பண்ணலாம். ஏன் அது அரசாங்கமோ அல்லது மின்வாரியத்துறையோ முன்னெடுக்க மாட்டேங்குது? நாம தானே கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியை நம்ம கேட்க தொடங்கும் போது உங்களை ஆள்பவர்களுக்கும் அதிகார சக்திகளுக்கும் ஒரு பயத்தை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அதன் மூலியமா நம்ம இயற்கையை காப்பாற்ற முடியும். நம்ம வீடுகளில் தொடங்க வீட்டை விட்டு வெளியில போகும்போது நீங்க ஒரு துணிப்பை கொண்டு போகணும். பிளாஸ்டிக் கடைக்காரன் கொடுப்பான், ஃப்ரீயா கொடுப்பான்னு பார்க்க கூடாது. ஃப்ரீயாவே நம்ம வச்சுக்கிற ஆப்பு தான் அந்த பிளாஸ்டிக். இந்த பிளாஸ்டிக்கை பத்தி பேசினா நான் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, அந்த பாருங்க, அந்த பேனர் கூட நம்ம எதை பயன்படுத்திருக்கோம் பாத்தீங்களா?
ஆமா, காடா துணின்னு சொல்லி மண்ணில் மக்கக்கூடிய ஒரு காடா துணியை பயன்படுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளால முடிந்த வரைக்கும் we should avoid plastics. என்னென்னலாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வீடுகள்ல இருந்து தொடங்க முடியும். ஆனா சின்ன சின்ன ஒரு ஏற்பட்டு நம்ம மனிதர்களுக்கு இந்த உலகமே, உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களும் மாற வேண்டும், அனைத்து செயல்பாடுகளும் மாற வேண்டும், இயற்கையை நோக்கிய ஒரு கல்வி வேண்டும். இதையெல்லாம் பரப்பதற்காக பரப்புவதற்காக தான் நாம இந்த நம்ம மாவட்டத்துல ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியை முன்னெடுத்து வந்துட்டு இருக்கோம். இது உலகெங்கிலும் பரப்பப்பட வேண்டும். நிறைய விஷயங்களை இதை நம்ம ஒன்று கூடி செஞ்சோம்னா ஒரு துளி மாற்றத்துக்கான விதை நாம இருந்தோம்னா, ஒரு நீங்க சொன்ன மாதிரி உங்க இயற்கையை சரி செஞ்சிட முடியுமா சார்? கொஞ்சம் சரி செய்யலாம். கொஞ்சம் சஸ்டைனபிளா இயற்கையோடு நிலைத்த நீடித்த ஒரு வளர்ச்சியை நம்ம அடையலாம்.
பூமி எந்த காலத்துலையும் அழியாது. பூமி அழியுமான்னு நம்ம கேட்குற கேள்விக்கு அர்த்தம் என்னன்னா, நம்மளாம் செத்து போயிடுவோமா சார், மனிதனை காணா போயிருமா சார், அதுதான் அதுக்கான கேள்வியா இருக்கு. உண்மையிலே நம்ம எந்த காலத்துலையும் பூமி அழிய போறது கிடையாது. பூமி தன்னைத்தானே சரி செய்வதற்கான வாய்ப்புகள் பல கோடி, கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ஆண்டுகளாக இந்த பூமி இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி நீ வரதுக்கு முன்னாடி இருந்துச்சு, தாத்தா பாட்டி காலத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்பவும் இருந்துகிட்டே இருக்குது இல்லையா? இது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிடும். நம்ம இயற்கையில படிக்கும்போது நீங்க அந்த அறிவியல படிச்சிருப்பீங்க, என்தால்பி இல்லையா, என்ட்ராபி எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? என்தால்பி நூறு வருஷம் நூறு கோடி வருஷத்துக்கு முன்னாடியும் இந்த தண்ணி வந்து நூறு டிகிரில தான் கொதிச்சிருக்கும், இப்போவும் நூறு டிகிரில தான் கொதிக்குது இல்லையா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. இயற்கை மாறிடுச்சுனாலும் அது மாறிடுச்சு, அது மாறல. யாரு மாறிட்டோம்? நம்ம எப்படி இருந்தோம்? ஹோமோ செப்பியன்ஸா மாறி இருக்கோம். ஹோமோ எரக்டேஸ்ல இருந்து நியாண்டர்தால இருந்து ஹோமினிட்டா மாறி இன்னைக்கு ஹோமோ செப்பியன்ஸா மாறி இருக்கோம் நம்ம. இப்போ நம்ம தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அந்த இயற்கை சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம பரிணாமம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒருவேளை நம்மளால இந்த சூழலுக்கு வாழ முடியாம போனா மனிதன் அழிந்து போவான். இயற்கை என்ன செய்யும் அப்படின்னாக்கா மீண்டும் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிடும், புதிய உயிரினங்களோட திரும்ப என்ன செய்ய வாழ ஆரம்பிக்கும். இப்போ இயற்கையை பாதுகாக்கிற நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒன்றும் இயற்கையை காப்பாற்றல, நம்மை நாமே காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னா இயற்கையை காப்பாற்றிட்டு இருக்கிறோம். என்ட்ராபின்னு சொல்றோம் நம்ம, ஒழுங்கற்ற தன்மை. ஏன்னா என்ட்ராபின்னு சொல்லுவோம். ஒரு வெப்ப இயக்கவியல் படி படிக்கும்போது எல்லாமே நம்ம உயிருள்ள உயிரினங்கள் எல்லாமே என்ன செய்யும், வெப்பத்தின் அடிப்படையில் இயங்கிட்டு இருக்குது. வெப்ப அளவுல மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா திண்ம பொருள், திரவ பொருள், வாயு பொருள் எல்லாத்துலேயும் என்ன செய்யும், இயக்கத்துல மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றத்தை தாங்கக்கூடிய தன்மை இயற்கைக்கு எதுக்கு இருக்குதோ அது தப்பி பழச்சிருக்கும். அப்போ அந்த சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு, இப்போ காற்றோட தன்மையை சரியான முறையில் வச்சுக்கிறதுக்கு, நீரோட தன்மையை சரியான முறையில் வச்சுக்கிறதுக்கு, ஆகாயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு. சார் சொன்னாங்க இல்லையா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நான் நிறைய இடம் போயிருக்கேன். நான் வட இந்தியாவில் சார் சொன்ன மாதிரி மூச்சு விட முடியாத அளவுக்கு டெல்லியிலலாம் பாதிப்பு இருக்கும். நீங்கள் கூட செய்தியில் பார்த்துருப்பீங்க. சில நேரங்களில் ஸ்கூலுக்கு காலேஜ் லீவ் விட்டுருவாங்க.
என்ன காரணம்? பொல்யூஷன்னால. ரொம்ப பொல்யூஷனாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம், க்ரீனிஷாக தெரியுது. அந்த நான் நேராக பார்த்துக்கிறேன், பார்க்கும்போது எப்படி தெரியும்னா அந்த இடமே சிவப்பு நிறமாக தெரியும். காற்று பார்க்கும்போது சிவப்பு நிறமாக தெரியும். ஏன் அப்படி தெரியுதுன்னா நைட்ரஜன் ஆக்சைடு நிறைய அதில் இருக்குது. கார் வாகனங்கள்லேருந்து வரக்கூடிய புகை மூலமாக வரக்கூடிய நைட்ரஜன் ஆக்சைடாக இருக்கட்டும், அதே மாதிரி பஞ்சாப் ஹரியானாலேருந்து எரிச்சக்கூடிய புகையாக இருக்கட்டும், விவசாய நிலங்கள் நிறையா இருக்காங்க, அதை எரிச்சக்கூடிய புகையான அந்த புகையின் காரணமாக டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே எப்படி இருக்குதுன்னா எந்நேரம் பார்த்தாலும் புகை மூட்டங்களாக இருக்குது. இந்த புகையின் காரணமாக தான்.